எத்தனை நாள் கண்ணு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா?
இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது.
ரெண்டுமே பத்து நாள் கண்ணு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பத்து நாள் இருக்குது.
போட்டால் இது மூணா நீத்து. ஏன்னா
அது மூ இது ரெண்டு, அது மூணு.
எத்தனை பல்லு சேர்ந்துருக்குதுண்ணா?
கடை முளப்பு ஆறு பல்லு.
ஓ, அது ஆறு பல்லு, இது கடமுளப்பு. ஓகே ஓகே.
ஆமாங்க.
நல்ல ஒரு கஸ்டமருக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கு, நல்லா இருக்கு. ஏன்னா வாங்கி ம் ம்
யாருக்கும் பார்த்தா மாடு லட்சணத்தில் பிடிக்கும். ரெண்டும் ஒன்றை கண்ட வேறு இருக்கும். இதே நாளைக்கு மார்க்கெட்டில் வர மாதிரி க மூக்குனாங்க வரும், கழுத்துக்கு வரும், கயிறு போட்டு எல்லாம் சோப் பண்ணி இது பண்ண மாதிரி மாடு இன்னும் ஜம்முன்னு நிற்குங்க.
ம் சம்முன் இருக்கு. ஓகே, அப்படியே அது ஃபினிஷிங் அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கு. ஏன்னா
ஆமாம், ரெண்டு மாடும் ஒன்றை கண்ட வேறு.
ஓகே, இதோட ப்ரைஸில் நீங்கள் கால் பண்ணி கேட்டாவே சொல்லிடுவீங்களாண்ணா?
ஆ கேட்குறவங்க சொன்னேன். ஏன்னா நம்ம விலை வந்து நம்ம சொன்னோம்னா அது சில எச்சுங்கிற மாதிரி வரும், சில கம்மிங்க வரும்.
ம் ம் ம்
நாளைக்கு இது வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இதாகுது.
இருக்கும். சரி சரி,
அதனால தான் இப்போ கொஞ்சம் விலை சொல்கிறது இல்லை.
ஓகே. எதாக இருந்தாலும் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
எப்படி கேட்கலாம், நேரில் வர்றவங்க பார்த்து நேரில் பார்த்து அன்னைக்கு அந்தந்த நிலவரத்துக்கு மாடு சா இப்போ பண்ணையில் எப்படி விற்கிதோ நம்ம வியாபாரிகிட்ட பேசி நம்ம வாங்கி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ம் ஓகே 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 ஓகேண்ணா.
இன்னைக்கு இப்போ இன்னைக்கு வந்திருக்கோம், வியாபாரி இந்த மாடு விலை சொல்லுவார், நமக்கு தகுந்த விலைக்கு நம்ம கேட்டு வாங்கி கொடுப்போம், அவ்வளோதான்.
ம் ஓகே ஓகே ஓகே.
இதுதான் மாடுன்னு சொல்ல முடியாது. இதாட்ட இன்னும் நாலு மாடு இருக்கும், அது அதில் ரெண்டு மாடு பிடிக்கும்.
ம் ம்
நம்ம விலை கேட்போம். அவங்க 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 வாங்கின விலையிலேருந்து ஒரு அவங்களுக்கு ஒரு லாபம் வச்சு சொல்லுவாங்க.
ம்
நம்ம அதுலேருந்து பார்க்கிங் பண்ணி வாங்கி கொடுப்போம்.
இப்போ நீங்கள் இது பூராமே தோட்டங்காலில் தான் இருக்குது.
ஆமாம்,
இது வந்து நீங்கள் ஒரு இடத்துல வந்து கஸ்டமர் பார்த்துட்டு ஏன்னா இதோட கொஞ்சம் பெஸ்ட்டாக பார்க்கலாம் அப்படின்னா super.
பார்க்கலான்னா வேறு பக்கம் வாங்கிப்போம். அப்படி அது இதாகலைன்னா மார்க்கெட்டு வாங்க, மார்க்கெட்டில் எடுத்து தரோம். மெயின் மார்க்கெட்டு இது, பார்ட் டைமு மெயின் தான் மார்க்கெட்டு, அதுதான் மெயின்.
Main market full time அதுதான். ஓகே ஓகே சூப்பர்ண்ணா, அற்புதமாக சொன்னீங்க.
ஆ
ஓகே ஓகே, வேறு எதுவும் பார்க்கலாமாண்ணா?
வேறு இன்னொரு பண்ணைக்கு போகணும்.
ஆ அதே
அது அது பெரிய ஹெச்எப் மாடு எல்லாம் வாங்கணும்.
ஆ ஆ சரி, Okay okay okay.
அந்த பண்ணைக்கு கூட்டிகிட்டு போகிறோம், காமிச்சு பார்த்துக்கலாம். Okay right.